என்னதான் நம்ம இஷ்ட தெய்வங்கள்னு நம்ம ஆயிரம் தெய்வங்களை கும்பிட்டாலும் நம்ம குலத்தை காக்க போகிறது நம்ம குலதெய்வம் மட்டும்தான். கோயிலுக்கு ஏன் போகிறோம் அப்படின்னா அந்த கோயிலில் ஒலிக்கிற மந்திரங்கள், முழக்கங்கள், அது எல்லாம் அந்த வைப்ரேஷன் எல்லாம் அந்த கோயிலில் இருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
நம்மளுக்கு வரும்.
ஆனால் முனீஸ்வரன், கருப்பசாமி இவங்களுக்கெல்லாம் இங்கே நிறைய கோயில்களே இருக்கு. ஆனால் நீங்கள் பிறந்த மண்ணு எதுவோ அங்கே இருக்கிற தெய்வம் தான் குலதெய்வமா கருதப்பட்டு குலதெய்வம் அங்கங்க இருக்கு.
அங்கதான்
ஆனா எல்லையில இருக்க போ குலதெய்வத்தை நம்ம போய் பார்த்துட்டு வர்றதுன்றது வந்து மிக சிறப்பு வாய்ந்த ஒண்ணு.
சிறப்பு.
வருடத்திற்கு ஒரு முறை என்னோட சார்பா எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணி அங்க செய்ய வேண்டிய செய்முறைகளை செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது.
Bakthi Connect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள ஜோதிடர் கௌரி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்ப இருக்கிற அந்த மாடர்ன் வேர்ல்ட்ல வந்துட்டு நம்ம அஹ், குலதெய்வத்தை நேர்ல போய் அவங்கள சந்திக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாயிட்டே வருது. இப்பெல்லாம் வந்து அஹ், முருகா காப்பாத்து, கணேசா காப்பாத்துன்னு அப்படியே போயிடுறாங்க. போற போக்கில் வேண்டிட்டே போயிடுறாங்க. குலதெய்வங்கிறது பாரம்பரியமா நம்ம இந்த வருஷத்துக்கு ஒருக்கா போய் படையல் வச்சு ஆஹ் கெடா வெட்டி கும்பிடணும் அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமா நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனா இப்ப நம்ம அதை பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. இப்பெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, கை மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பண்றாங்க. சில பேர் போட்டோவை எப்பவுமே கூட வச்சுட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணுங்கிறதுக்காக வீட்டுல நம்ம குலதெய்வத்தை வர வைக்கிறது எப்படி, அதுக்கான ஒரு வழிமுறைகளை எங்களுக்கு நீங்க சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி முருகா காப்பாத்து, விநாயகா காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் தெய்வங்களாக போயிட்டாங்க.
ஆமா.
கலியுக தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரர் மேற்கொண்டு நம்ம என்னதான் நம்ம இஷ்ட தெய்வங்கள்னு நம்ம ஆயிரம் தெய்வங்களை கும்பிட்டாலும் நம்ம குலத்தை காக்க போகிறது நம்ம குலதெய்வம் மட்டும்தான்.
ம்.
என் கூடவே எப்பயுமே இருந்த தெய்வங்களுக்கு பார்ஷாலிட்டி கிடையாதும்மா. நீ கும்பிட்டதான் பண்ணுவேன், கும்பிடாட்டி நான் பண்ண மாட்டேன் அப்படி இல்லை.
கண்டிப்பா.
உனக்கு எந்த காலகட்டத்தில் எதெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் எல்லா தெய்வங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கு. அதுக்காக நீங்கள் முருகரை கும்பிடக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ல முருகர் தான் இருக்காரு.
முருகர் தான்
எங்க எடுத்தாலும் இன்னைக்கு கூட வந்து திருச்செந்தூர் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம், இதுக்கு எத்தனை கோடி மக்கள் போய் நின்றுப்பாங்க, எத்தனை பேர் அங்கே உயிரிழக்க போறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் அந்த கூட்டத்துல சிக்கி திணறி தவிப்பாங்க. நீ எல்லாம் இங்க வந்தாதான் நான் உனக்கு அருள் கொடுப்பேன்னு முருகர் என்னைக்குமே பக்தர்களை சொன்னதே கிடையாது.
காயப்பட போறாங்கன்னு தெரியல.
முருகர் வந்து நீ மனசார முருகா அப்படின்னு நீ நினைச்சாலே போதும். முருகர் மட்டும் இல்லை, எல்லா தெய்வமும் அப்படிதான்.
ம்.
ஆனா குலதெய்வத்தை மட்டும் நம்ம ஏன் போய் சந்திச்சு நம்ம பார்க்கணும், அந்த அம்மாவை போய் நேர்ல பார்த்தோம், அந்த ஐயனை போய் நேர்ல பார்த்தோம், நம்ம ஏன் செய்ய வேண்டிய முறைகளை கரெக்டா செய்யணும் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம முன்னோர்கள் வந்து அப்படிதான் நம்மளுக்கு வழிகாட்டியிருக்காங்க.
நம்ம குலசாமிடா, நம்ம குலதெய்வம் தான், நம்ம குலதெய்வத்துக்கு இப்படி தான் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை சாமி கும்பிடுவோம். இப்போ சித்ரா பௌர்ணமி நாள்ல, மாசி திருவிழா நாள்ல, இப்போ பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது, மாசத்துக்கு ஒரு முறை அவங்க போயிட்டு வரலாம். கொஞ்சம் ப தூரமா பயணம் பண்ணி போறவங்க வருஷத்துக்கு ஒரு முறை போய் அந்த குலதெய்வத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் செய்துட்டு வருவாங்க. சில பேர் குலதெய்வத்தோட படத்தை வச்சு வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி கரெக்டாக குலதெய்வத்தை ஃபாலோ பண்றவங்க வீட்டிலலாம் கண்டிப்பா எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது காணாம போயிடும். அது வேண்டாம், அதை மறந்து இல்லைங்க, ஏதோ ஒரு சம்பவம் அவங்களுக்குள்ள நடந்திருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப தகராறோ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். அதுல என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்தை கழட்டி விட்டுருவாங்க. யாருக்கு யாரு ஃபாலோ பண்ணணும்னு தெரியாது. இன்னொன்னு என்னன்னா, இப்போ கல்யாணமாகி ஒரு பெண் வீட்டுக்கு வரும்போது அந்த மாறுபடுது.
அந்த குலதெய்வம் மாறுபடும் போது விட்டுருவாங்க.
அது வரைக்கும் அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா வீட்டுல அவங்க அப்பாவோட குலதெய்வத்தை தான் கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
திருமணமாகி வரும்போது இவங்க கணவரோட குலதெய்வத்தை ஏத்துக்குவாங்க. அப்ப கணவரோட குலதெய்வம் என்னாருன்னு யார் சொல்லணும்? கணவரா சொல்லுவார்? கிடையாது, அந்த வீட்டு பெரியவங்க தான் சொல்லுவாங்க. அப்போ முதல்ல க திருமணமான உடனே அவங்க கூட்டு போறது அந்த குலதெய்வ கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் சாமி கும்பிட்டு, இந்த குடும்பத்துக்கு நீ வந்திருக்கம்மா, இதுதான் நம்ம குலதெய்வம், வருஷத்துக்கு வருஷ வருஷம் நம்ம வந்து சாமி கும்பிடுவோம், பொங்கல் வைப்போம், படையல் போடுவோம், இதை நீ செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ நீ இங்கே இருக்க, நான் அங்கே அங்கே இருக்கோம், இங்கே உன்னால் வர முடியலையா, நம்ம குலதெய்வ படத்தை வச்சு வீட்டில் வச்சு சாமி கும்பிடு, பொங்கல் வை, இந்த நல்ல நாளில், இதெல்லாம் பெரியவங்க சொல்லணும். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க அதெல்லாம் கேட்கறது இல்லைன்னு வச்சுக்கோ, தெரியறது கிடையாது.
கேக்குறது.
இவங்களுக்கெல்லாம் எப்போ அது தெரிய வருது அப்படின்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே. ஒரு கல்யாணம்ன்றது ஒரு இருபத்தஞ்சு வயசுல பண்ணி அந்த பொண்ணு வரான்னா, அவ கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று ஒரு மெச்சூரிட்டிக்கு வரும்போது தான் அந்த விஷயம்லாம் என்ன, அதை எப்படி அவங்க ஃபாலோ பண்ணா அவங்க, ஏன்னா அதுக்கப்புறம் தானே இவங்களுக்கு கமிட்மெண்ட் அதிகமாகுது. குழந்தைகளை படிக்க வைக்கணும், நம்ம சொந்த வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்.
ஆமா, ஆமா.
அப்போ எதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? நீங்க அடிப்படையான விஷயம், நீங்க சம்பாதிக்கிறீங்க, வருமானத்தை கொண்டு வரீங்க, அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு குடும்பத்துல பாரம்பரியமா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அது சின்ன குடும்பமா இருந்தாலும் சரி, பெரிய குடும்பமா இருந்தாலும் சரி.
பெரிய குடும்பமா இருந்தாலும் சரி.
சில பேரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நாங்க என்ன ஆனாலும் அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்தை போய் நாங்க குடும்பத்தோட பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அந்த குடும்பத்துல பாருங்களேன், குடும்ப ஒற்றுமை இருக்கும், தொழில் நல்லபரமா போயிட்டு இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாரும் ஒன்னா ஒட்டுக்கா போய் அந்த பொங்கல் வச்சு அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு தானே.
ஆமா, ஆமா.
என்ன ஒரு அங்காளி பங்காளி சண்டை இருந்தா கூட அந்த இடத்துல போய் ஒன்னா சேர்ந்து குலதெய்வத்துக்கு வந்து பொங்கல் வைக்கும்போது மாமா மச்சான், அக்கா தங்கச்சி, சித்தப்பா சித்தி, பெரியம்மா பெரியப்பான்னு அத்தனை பேரையும் ஒரே இடத்துல பார்க்கறது வந்து அந்த குலதெய்வ கோயில்ல மட்டும்தான், அந்த சம்பவத்துல மட்டும்தான். அப்போ அதை ஏன் நம்ம இப்போ ஏன் ஃபாலோ பண்றதுக்கு ஏன் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வழிபாட்டு முறையில இருக்கிற ஒரு புதிய மாற்றம், நீங்க இந்த தெய்வத்தை இப்படி கும்பிட்டா போதும் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும் சொல்றோமா? ஜோதிடர் இப்போ எங்ககிட்டயே நிறைய பேர் கேட்குறாங்க, மேடம் நான் இப்போ இந்த டைம்ல நான் எப்படி வந்து சாமி கும்பிட்டா, எந்த சாமியை கும்பிட்டா எனக்கு எல்லாம் கிடைக்கும்?
ம்.
ஏ சாமி கும்பிட்டாலே கிடைக்கும்ப்பா, நீ மனதார கடவுள் இருக்குன்னு நம்பி நீ கும்பிட்டாலே அந்த கடவுள் உனக்கு அருள் பாலிக்கும்.
கிடைக்கும். ஆமா.
எந்த கடவுளும் நீ வந்து எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு அதை பண்ணாதான் நான் செய்வேன் இதை பண்ண, நீ ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை ஒரு நிலைப்படுத்த கத்துக்கோ. நீ உனக்கு ஒரு தெய்வத்தை கும்பிடுறதுக்கே உனக்கு மனசு ஒரு நிலைப்பட மாட்டேங்குதே, எதையுமே யோசிக்க மாட்டீங்களே.
ம்.
இந்த தெய்வத்தை நம்ம ஏன் வழிபடணும்? எப்படி வழிபடுவீங்க? எப்படி உங்களுக்கு அது வந்து கை கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்க? ஏன் கை கொடுக்கல அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, ஆஹ் இது வந்து உங்களோட கர்மா, உங்க முன்னோர்களோட கர்மா, அதனாலதான். நீ என்ன கர்மாவானாலும் இருந்துட்டு போ, என்ன கர்மமானாலும் இருந்துட்டு போ, ஆனா குலதெய்வம் அப்படின்ற தெய்வத்துக்கு முதல் இடம் கொடுங்க. முதல் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்து நீங்க வீட்டுல நீங்க ஓராயிரம் தெய்வங்களை வச்சு வழிபடுங்க, அதுல தப்பே கிடையாது. எந்த தெய்வமும் நீ அந்த தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி நீங்க கொடுக்கும்போது கண்டிப்பா அந்த தெய்வம் அதுக்கான அனுகிரகம் உங்களுக்கு படைக்கும், கொடுக்கும். ஆனா அதுக்கு எல்லாமே சப்போர்ட்டிவா இருக்கணும்னா அதுக்கு முழு முதல் காரணம் நம்மளோட குலதெய்வம் மட்டும்தான். இந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு நம்ம எப்படி கொண்டு வரணும்? நிறைய பேர் ஒவ்வொரு வழிமுறைகளை நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஆஹ் என்ன கேட்டா ஆஹ் சில பேருக்கு வந்து குலதெய்வ கட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கும். இப்போ ஒரு கணவன் மனைவி குழந்தைகளோட தனியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட அருளே இருக்காது. இவங்க கோயிலுக்கும் போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, ஆனா ஏனோ இவங்களுக்கு வந்து அந்த ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடைபெறாது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் ஏது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப யோசனையிலேயே இருப்போம். அப்போ சிலர் சொல்லுவாங்க, சில பெரியவங்க வந்து பார்த்து சொல்லுவாங்க, வீட்டுல குலதெய்வத்தோட படம் இருக்கா, நீ அதுக்கு ஒழுங்கா பூஜை பண்றியா, தெய்வங்கள் வீட்டுக்கு வராம இருக்கா? எங்களுக்கு இப்போ நாங்க ஒரு சில இடங்களுக்கு நாங்க போய் பார்க்கும்போது அந்த இடத்துல தெய்வ நடமாட்டமே இருக்காது, அந்த அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. அப்போ அந்த கட்டு நீங்கி குலதெய்வங்கள் வீட்டுக்குள்ள வரணும். குலதெய்வத்தை நீ வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா ஒரு அமாவாசை நாள்லயோ இல்லை உன் குலதெய்வத்துக்கு உகந்த நாள்ல உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்கலாம், அது எந்த நாள்ல நம்ம சாமி கும்பிடலாம். எங்க அம்மா சொல்லுவாங்க முன்னாடி எல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து ஆஹ் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த தெய்வம் எப்பயுமே நம்ம கிட்ட இருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கும் அப்படின்றது. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்காக சில பேர் சனிக்கிழமையில கும்பிடுவாங்க, சில பேர் செவ்வாய்க்கிழமையில கும்பிடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலான்னு. ஆனா இப்போ ஏன் குலதெய்வம் எனக்கு வீட்டுக்குள்ளேயே வரல, எனக்கு தெரியுது சொல்றாங்க என் தெய்வம் எனக்கு வீட்டுக்குள்ளேயே வரல, நான் நல்லா தான் விளக்கேத்துறேன், நல்லா தான் சாமி கும்பிடுறேன், ஆனா என் தெய்வம் எனக்கு வீட்டுக்குள்ளேயே வரல அப்படின்னும் போது அப்போ அதுக்கு சின்ன பரிகாரம்.
நம்ம வந்து விளக்கேற்றுறோம், சாயந்தரத்தில் விளக்கேற்றுறோம் இல்லையா? சாயந்தரன்றதை விட காலையில் விளக்கேற்றும் போது, காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து கொஞ்சம் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது சாம்பிராணி போடணும். கண்டிப்பாக சாம்பிராணி போட்டு அதில் சீந்தேல் பொடி அப்படின்னு நாட்டுக்கு மருந்து கடையில் கிடைக்கும்.
ம்.
இந்த சீந்தேல் பொடியை சாம்பிராணியோட கலந்துக்கணும். சாம்பிராணியோட கலந்து அதில் ஒரு பிடி சாம்பிராணியை போட்டுட்டு வாசல்ல காட்டிட்டு உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தெய்வங்களுக்கும் உண்டான கட்டுகள் உடையும், தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வந்து அருள் பாலிக்கும். அது குலதெய்வத்துக்கு அழகாக பொருந்தும்.
ம்.
இது நடைமுறையில நான் கண்டது. அதனால இதை கொஞ்சம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஏன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்கு. குலதெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வரணும்னா கோயில்ல போய் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அப்படி உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா அதையும் நான் சொல்றேன், அதையும் நீங்க எப்படி பண்ணணும்னு சொல்றேன். இப்போ இது வந்து வீட்டுக்குள்ள, நம்ம இப்போ இங்க சென்னையில இருக்கோம், இல்லை நம்ம குலதெய்வம் வந்து வேற ஊர்ல இருக்காங்க, இவங்களை நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த சீந்தேல் பொடி போட்டு காலையில நம்ம வீட்டு வாசல்ல இருந்து காட்டி உள்ள கொண்டு வரும்போது அந்த கட்டுகள் உடைந்து தெய்வ அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அந்த குடும்பத்துல வரக்கூடிய மாற்றங்கள் நிறைய இருக்கும். ஒரு வேலையில அந்த அந்த மாற்றங்கள் வர்றதும் போது கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து நம்மளுக்கு பெருசா இருக்கும். நம்மளுக்கு தெரியாதுல்ல சில விஷயங்கள், இது ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இப்படி நடக்குது, நம்ம முயற்சி பண்றோம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது அங்க தெய்வத்தோட அருள் இல்லைன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது.
ஆமா ஆமா. எது பண்ண முடியாது.
நம்ம என்னதான் நவீன காலமா இருந்தாலும், என்னதான் டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் தெய்வம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் எல்லாமே நடக்குது. அந்த தெய்வத்தோட அருள் அனுகிரகம் எல்லாமே இருந்தா மட்டும்தான் கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாகும்.
நல்ல நேரமா மாறும்.
அந்த கெட்ட நேரத்துல நம்ம பெருசா பாதிக்கப்படாம ஓரளவுக்கு நம்ம சேஃப்டியாவே நம்மளால இருந்துக்க முடியும். அப்போ இதை ஃபாலோ பண்ணி அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப அருமையாகவும் இருக்கும். அப்போ தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வரும். வீட்டுக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்கிற சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நிறைய சேஞ்சஸ். அப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் அதை சொல்லி கொடுக்கணும்.
எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க.
நம்ம குலதெய்வம் இதுதான், முதல்ல நம்ம குலதெய்வத்துக்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணலாம்.
மேம், என்னதான் நம்ம வீட்ல வந்து குலதெய்வத்தை வர வச்சு நம்ம பூஜை பண்ணாலும் குலதெய்வம் இருக்கிற இடத்துல வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது போறது கட்டாயமான ஒன்று தானே மேம்?
நிச்சயமாம்மா, நம்ம எவ்வளோதான் நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தை வர வச்சு பூஜை பண்ணால் கூட அங்கே போய் நம்ம தரிசிக்கிறது தான் சரியான முறையாக இருக்கும். நீங்கள் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம தாய் தகப்பன் கிட்டயோ பெரியவங்க கிட்டயோ நம்ம குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர்கிட்டயும் நம்ம போன்ல பேசிடுறோம். இருந்தாலும் ஒரு விசேஷம்னா ஏன் எல்லாரும் ஒரே இடத்துல போய் சிந்து சந்திக்கிறோம்?
ம்.
அந்த பார்க்கும்போது, நேர்ல பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி.
எல்லாரும் ஒரு சந்தோஷம்.
நீ என்னதான் குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிட்டாலும் அவங்க வந்து தோன்றின இடம் அங்கதான். உன் முன்னோர்கள் அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து என் ஊர் மக்கள், என் இன மக்கள், இவங்களெல்லாம் நீ காப்பாத்துன்னு சொல்லி அவங்கள வழிபட்ட ஸ்தலம் அதுதான். நம்ம வீட்டுல இருக்கிற பவரை விட அங்க பல மடங்கு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
இன்னார் இன்னார் இந்த கோயிலுக்கு இவங்க தான் சார்ந்தவங்கன்னு ஒரு வரைமுறையே அவங்க விதிச்சு வச்சிருப்பாங்க. அப்ப அங்க போய் சில கோயில்கள்ல வரி வரி வசூலிப்பாங்க, கோயில் கும்பாபிஷேகங்கள் நடைபெறும். கும்பாபிஷேகம் நடக்கும்போது நம்ம அங்க போய் பண்றதுதான் சரியா இருக்கும்.
ஆமா.
அந்த வருடத்துல ஒரு முறை போய் குல குலதெய்வத்துக்கான சிறப்புகளை நம்ம செஞ்சுட்டு வர்றதுனால நம்ம இன்னும் நல்லா இருப்போமே தவிர அழிஞ்சு போக போறது கிடையாது.
ஓகே
அதனால அதை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்ம தினந்தோறும் நம்ம வீட்டுல தெய்வத்துக்கு விளக்கேத்தி படையல் போட்டு அந்த குலதெய்வத்துக்கான நாள்ல நம்ம எல்லா விஷயங்களும் பண்ணா கூட அந்த வருடத்திற்கு ஒரு முறை கொடையப்போ நம்ம கோயிலுக்கு போய் நம்மளோட சார்பா நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்து அந்த குலதெய்வத்துக்கு புடவை சாத்துறது, பொங்கல் வைக்கிறது, வேண்டுதல் ஏதாவது இருந்தா நீங்க குலதெய்வ கோயிலுக்கு எந்த இடத்துல இருக்கோ, எந்த எல்லையில இருக்கோ அந்த எல்லையில போய் செய்யறது தான் அது மிகச்சிறந்த விஷயமா இருக்கும். அது இன்னும் பல மடங்கு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே மேம். இப்போ நம்ம இருக்கிற இடத்துலயே நம்ம குலதெய்வத்தோட ஒரு கோயில் வந்து இருக்கு. பிறந்த மண்ணுலயும் குலதெய்வத்தோட கோயில் இருக்கு. இப்போ நம்ம இங்க பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போலாமா?
தாராளமா போகலாமா, அதுல எந்த தவறும் இல்லை. நான் அதுதான் சொல்றேனே, இது நம்ம வீட்டுல வச்சு சாமி கும்பிடுறதும் ஒண்ணு ஒண்ணுதான், கோயில்ல போய் கும்பிடுறதும் ஒண்ணுதான் அப்படின்னா கூட நம்ம வீட்டுலயே சாமி கும்பிட்டு போலாமே, எதுக்கு கோயிலுக்கு போறோம்?
ம். கோயிலுக்கு போகணும். ம்.
அவசியமே கிடையாது.
ஆமா,
வீட்லயே கும்பிட்டு வீட்லயே உட்காந்துருக்கலாம். இருந்தாலும் கோயிலுக்கு ஏன் போறோம் அப்படின்னா அந்த கோயில்ல ஒலிக்கிற மந்திரங்கள், முழக்கங்கள், அது எல்லாம் அந்த வைப்ரேஷன் எல்லாம் அந்த கோயில்ல இருந்துதான் நம்மளுக்கு கிடைக்கும்.
நம்மளுக்கு வரும். ம்.
அப்போ அதுக்காக தான் நம்ம நேர்ல போய் கோயில்ல போய் தரிசனம் பண்றது. நிறைய தெய்வங்களோட எல்லைகள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா முனீஸ்வரன், கருப்பசாமி, இவங்களுக்கெல்லாம் இங்க நிறைய கோயில்களே இருக்கு. ஆனா நீங்க பிறந்த மண்ணு எதுவோ அங்க இருக்கிற தெய்வம் தான் குலதெய்வமா கருதப்பட்டு குலதெய்வம் அங்கங்க இருக்கு.
அங்கதான்
அங்காள பரமேஸ்வரி அம்மா கோயில் நிறைய இருக்கு. இது மாதிரியான எல்லை கோயில்கள் இங்க நிறைய இருக்கும். ஒவ்வொரு ஊர்லயும் அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அவங்க கும்பிடுற தெய்வம் தான் நம்ம குலதெய்வம்னு அந்த இடத்துல தான் நம்ம கும்பிடணும்னு இல்லை. அது நம்ம பக்கத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கு அது ஒரு சௌகரியம், என் குலதெய்வம் பக்கத்திலே இருக்காங்க போயிட்டு வரோம்னு. ஆனா எல்லையில இருக்க குலதெய்வத்தை நம்ம போய் பார்த்துட்டு வர்றதுன்றது வந்து மிக சிறப்பு வாய்ந்த ஒண்ணு.
சிறப்பு. Okay okay.
அந்த இடத்துல போய் அவங்க, ஏன்னா அவங்க அங்கதான் முத முதல்ல தோன்றி இருப்பாங்க.
ஆமா ஆமா.
புரியுதுங்களா உங்களுக்கு? அங்கதான் அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க தான் அங்கதான் வழி வழியா பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி அவங்கள அங்க இது மெருகேற்றி வச்சிருப்பாங்க. இங்க இருக்கிறது அந்தந்த எல்லையில இருக்கிறது. ஆனா நம்மளுக்கு இங்க பக்கத்துல இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம்னா நம்ம வீட்லயோ சாமி கும்பிட்டு ஒரு நாள் போய் அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வர்றதுல ஒரு தவறும் கிடையாது.
நம்ம அங்க
ஆனா இங்க இருக்கிற தெய்வம் தான் கும்பிட்டாச்சு, நம்ம அங்க போகாம இருக்கணும்ன்றது கிடையாது.
அப்படி போகணும் கண்டிப்பா.
யா- அப்படி ஒரு அஹ், விஷயம் நடக்காம நீங்க எல்லாருமே வந்து இங்க இருக்கிற தெய்வங்களை பார்க்கறதுனால நான் எல்லையில இருக்க தெய்வத்தை பார்க்காம இருக்கணும் அப்படின்றது கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை என்னோட சார்பா எல்லாருமே அவங்கவங்க குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணி அங்க செய்ய வேண்டிய செய்முறைகளை செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து குலதெய்வம் வந்து எவ்வளவு முக்கியம், குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது நேர்ல போய் கும்பிடுறது எவ்வளவு ஒரு அஹ், சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நமக்கு தரும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.